ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி ஐம்பதாம் பாட்டு. அரிய என் அறியாதவர் திரிபுரமோ அது புகநகை தேவிய நாதர். அரிய என் அறியாதவர் திரிபுரமோ அது புகநகை ஏவிய நாதர். அவிர்சடை மீசையோர் வனிதையர்பதி சீரழலையும் அழினே விடிநாதர். அவிர்சடை மீசையோர் வனிதையர்பதி சீரழலையும் அழினே விடிநாதர். வரைமகளொரு கூருடையவர் மதன் ஆகமும் விழவிழி ஏவிய நாதன்.
மலைமகளொரு
உடையவர் மதன்
ஆகமும் விழவிழி ஏவிய நாதர்.
மனமகிழ்க்கும் மராயன உனதிருதாள் மலரடி தோழுமாறு அருள்வாய்.
மனமகிழ் குமராயன உனதிருந்தாள் மலரடி தொழுமாறு அருள்வாய். அறிவரையே கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே. அமரர்கள் முதல் ஈழசுரர்கள் சிரமே அரிதனை விசையாய் வரிசையோடொரு மாத்தினை தருபனரே மருவியோர் புற மாறனை வேட மலைகளில் மகிழ்வாய் மறுவின வடுவோர் வருதவ முனிவோர் பெருமாளே. வரைமகளொரு கோருடையவர் மதன் ஆகமும் விழவிழி ஏறிய நாதர். மனமகிழ் குமராயன உணவிருதல் மலரடி தொழுமாறு அருள்வாயே முருகா அருள்வாயே குமரா அருள்வாயே.
பாடல் எண் முன்னூற்றி நாற்பது. அரி அயன் அறியாதவர் வடுகூர் திருப்புகழ். பைரவர் பூசித்த வடுகூர் தற்பொழுது திருவாண்டார் கோயில் என வழங்கப்படுகிறது. பாண்டிச்சேரியிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர். திருவடுகூர்நாதர் வடுவகிர்கண்ணி அம்மை. சம்பந்தரின் தேவார பாடல் உடையது. அறுமுகப்பெருமான் பன்னிரு கரங்களுடன் இருபுறம் தேவியருடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலம். அரி அயன் அறியாதவர் எரி புறமூன் அது புக நகையேவிய நாதர். திருமாலாலும் பிரம்மனாலும் காண முடியாதவர். நெருப்பு புறம் மூன்றிலும் புகும்படி தமது சிரிப்பை ஏவிய தலைவர். புறம் மூன்றையும் சிரித்தெரித்த தலைவர் என்றபடி. அவிர் சடை மிசையோர் வனிதையர் பதி சீர் அழலையும் மழு நேர் பிடிநாதர். விளங்கும் சடை மீது ஒரு மாது கங்கையை கொண்டவர். பதி கடவுள் அல்லது கங்கையாம் மாதின் பதி தலைவர். காய்ந்து வந்த நெருப்பையும் மழு ஆயுதத்தையும் நேராக கையில் ஏந்தியுள்ள தலைவர். வரைமகள் ஒரு கூருடையவர் மதநாகமும் விழ விழியேவிய நாதர். மலைமகள் பார்வதியை ஒரு பாகத்தில் உடையவர். மன்மதனுடைய உடலும் எரிபட்டு விழ கண்ணினின்றும் தீயை செலுத்தின தலைவர். மனமகிழ் குமரா என உனது இருதாள் மலரடி தொழுமார் அருள்வாயே. மனமகிழும் குமரனே என்று உன்னுடைய இரண்டு தாளாகிய மலர்பாதங்களை தொழும்படியாக அருள் புரிவாயாக. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே. அருமை வாய்ந்த கிரௌஞ்சகிரி இரண்டு கூறாக பிளவுபடும்படி செய்து ஒப்பற்ற மயில் மேலே ஏறி உலகை வலமாக வந்தவனே. அமரர்கள் இகல் நீடு அசுரர்கள் சிரமேல் அயில்தனை விசையாய் விடுவோனே. தேவர்களோடு பகைமை பூண்டிருந்த பெரிய அசுரர்களின் தலைகள் மீது வேலாயுதத்தை வேகத்தோடு செலுத்தினவனே. வரிசையோடு ஒரு மா தினை தரு வனமே மருவி ஓர் குரமாது அணை வேடா. வரிசையோடு நல்ல நிலையிலே ஒப்பற்ற சிறந்த தினை தரு வனமே தினை வளரும் காட்டுக்குச் சென்று ஒப்பற்ற குரப்பெண் வள்ளியை அணைந்த வேடனே. மலைகளில் மகிழ்வாய் மருவி நல் வடுகூர் வரு தவ முனிவோர் பெருமாளே. மலையிடங்களிலே பிரீதி கொண்டவனே, மனம் பொருந்தி நல்ல வடுகூர் என்னும் தலத்திலே வருகின்ற தவ முனிவர்களின் பெருமாளே, மனமகிழும் குமரனே என்று உன்னுடைய இரண்டு தாளாகிய மலர்பாதங்களை தொழும்படியாக அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.